அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, மாணவ செல்வங்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் இந்த ரமதானுடைய மாதத்தை சிறப்பாக இபாதத்தோடு ஈமானிய உணர்வுகளோடு கழிக்கக்கூடிய ஒரு சூழலில் நாம் இருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தினை சரியாக பயன்படுத்தி நம்முடைய ஈமானை புத்துணர்வு ஏற்படுத்தக்கூடிய சூழல்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தர வேண்டும் என்கிற துஆவோடு, இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்கள், அல்லாஹுக்கு பிடித்தமான அல்லாஹ்வுடைய சொல்லை கேட்டு நடக்கக்கூடிய அடியார்களுடைய குணங்கள் என்ன என்பதை அல்லாஹ் குர்ஆனில பல இடங்களிலே விவரித்து கூறுகின்றான். அப்படி ஒரு இடத்துலதான் சூரத்துல் ஃபுர்கான் 25வது அத்தியாயத்திலே 63வது வசனத்துல இருந்து சில பண்புகளை தொடராக நாம பார்த்து வர்றோம். அதுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 பண்புகளை நாம் பார்த்திருக்கிறோம். ஆறாவது பண்பாக அந்த செலவீனங்கள், செலவு செய்யும் போது ஒருவர் இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு, விரயம் செய்ய மாட்டார் என்கிற ஒரு விஷயத்தை பார்த்தோம். விரயம் என்றால் தேவைக்கு அதிகமாக ஒரு விஷயத்துல எவ்வளவு செலவழிக்கணும்னு இருக்கோ அதை விட அதிகமாக செலவழிப்பதும், ஒரு விஷயத்திலே செலவழிக்கவே தேவையில்லை என்று இருக்கிற விஷயத்துல செலவழிப்பதும், இந்த ரெண்டுமே தப்பு தான். செலவழிக்கவே தேவையில்லாத ஒரு விஷயத்துல போய் செலவழிக்கிறது தப்புங்கிறத நம்ம விளங்கலாம். ஆனா இதெல்லாமே அவதானிச்சால் தான் விளங்க முடியும், கவனிச்சா தான் என்ன செய்ய முடியும், விளங்க முடியும். செலவழிக்கிற ஒரு விஷயத்துல அதிகப்படியா செலவழிக்கவும் கூடாது. இது ரொம்ப கவனமா இருக்கணும். ரெண்டு விஷயமே கவனம். ஒன்றுக்கு இஸ்ராஃப் என்று பெயர், இன்னொன்றுக்கு தபுதீர் என்று பெயர். ஒன்று இஸ்ராஃப் வீண் விரயம், இன்னொன்றும் வீண் விரயம் தான். அதுக்கு அரபில் என்ன சொல்றாங்க? தபுதீர். வலா துபதீர் தபுதீரா, வீண் விரயம் செய்யாதீர்கள் என்று சொல்கிறார். அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். அப்போ வீண் விரயம் செய்யக்கூடாது என்று சொல்கிற அந்த இறைவன் அதே நேரத்திலே சில பேருடைய குணம் என்னவா இருக்கும் அப்படின்னா, கையை என்ன செஞ்சுக்குவாங்க, நல்ல கட்டி வச்சுக்குவாங்க, விரிக்கவே மாட்டாங்க கையை.
செலவழிக்கவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு விஷயம் வந்துச்சுன்னு சொன்னா செலவழிக்கணுமா இல்லையா? ஒரு பெருநா வருது, இப்ப என்ன செய்யணும்? ஒரு சராசரியா ஒரு குடும்பஸ்த என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு பெரிய அளவுக்கு ஆடம்பரமா பெருசா அப்படி இல்லைன்னா கூட தன்னுடைய வசதிக்கு தகுந்தவாறு செல்வத்திலிருந்து பிள்ளைகளை எல்லாம் கூட்டு போய் அவங்களுக்கு பிடிச்சமான சட்டைகளை, பிடிச்சமான சட்டை அப்படின்னு சொன்னா நல்ல சட்டையை, நல்லது ஒரு பிடித்தமா இருக்கணும். அதுக்குன்னு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுக்கணுங்கிறது கிடையாது. புரிஞ்சுங்களா? இவனுக்கு கிழிஞ்சு போனா பேண்டை கொடுக்கணும்னு நினைப்பான். நல்ல புண்டிக்கிட்ட கிழிஞ்சிருக்கும், தொடக்கிட்ட கிழிஞ்சிருக்கும், இதெல்லாம் பேசணும்னு சொல்லிட்டு வருவான். அவனெல்லாம் அப்படி சரி தப்பாது. பொதுவாக ஒரு நல்ல ஒரு உடையை வாங்கி கொடுக்கறது, மனைவி மக்கள் மனைவியை கூட்டிட்டு போய் என்னப்பா வேணும் சொல்லி கேட்டு வாங்கி கொடுக்குறது. இதுல போய் ஒருத்தன் என்ன போன பெருநாக்கு எடுத்த ட்ரெஸ் அப்படியே தானே இருக்கு, அதை போட்டுக்கையன் இதை போட்டுக்கையன்னு கஞ்சத்தனம்லாம் பிடிக்கவும் கூடாது. அதே மாதிரி பிறருக்கு செலவழிக்கிற விஷயத்துல கஞ்சத்தனம் பிடிக்கவே கூடாது. இந்த கஞ்சத்தனத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்று சொன்னா ஆச்சரியமாக இருக்கும். வலா யஹ்சபன்னல்லதீன யப்கலூன பிமா ஆத்தாஹுமுல்லாஹ் மின் ஃபத்லிஹி. அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தவற்றை அப்படியே சுருக்கி கொள்கிறார்கள், கஞ்சத்தனம் பிடிக்கிறார்கள். கஞ்சத்தனம் பிடிப்பதை என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? கஞ்சத்தனம் பிடிக்கிறத பெரிய புத்திசாலித்தனம் நினைக்கிறாங்க, இது நம்மளை காப்பாத்து நினைக்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், அப்படி நினைக்காத. ஹுவ கைருல் லக்கும், அது அவர்களுக்கு கேடு. கஞ்சத்தனம் எவர்கள் பிடிக்கின்றார்களோ அது அவர்களுக்கு என்னது? கேடு என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல் ஹுவ ஷர்ருல் லக்கும் சைதவக்கூன மா பகிலு பிஹி யௌமல் கியாமா. மறுமை நாள்ல வந்து அவங்க கஞ்சத்தனம் பிடிச்சதெல்லாம் என்ன செய்யப்படும்? அவர்களுக்கு கழுத்துல வந்து தொங்க விடப்படும். அது மாதிரி அல்லாஹ் சொல்றா, வல்லதீன யக்னீசூன ஸஹப வல் ஃபிம்மத, யாரு தங்கத்தை வெள்ளியை நல்லா சேர்த்து வச்சுட்டு செலவழிக்காம இருக்கிறாங்களோ, ஜகாத்து கணக்கு பார்க்கணும்னா பதறிடுவாங்க. வீட்டுல என்ன செய்வாங்க? ஒரு 20 பவுன் நகை இருக்கும். 20 பவுன் நகை இருந்தா ஒருத்தருக்கு ஜகாத்து கடமையா இல்லையா? எத்தனை பவுன் வந்தா கடமை? ஒரு ஆளுக்கு தங்கம் அல்லது ரொக்க பணம், தங்கம் அல்லது ரொக்க பணம் எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு 87.48 கிராம், 87.48 கிராம் அப்படின்னு சொன்னா ஒரு 11 சவரனுக்கு ஒரு அரை கிராம் கம்மி. அப்ப 11 சவரன் ரவுண்டா வச்சுக்கோங்க, 11 பவுன். ஒரு 11 பவுன் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா, டக்குன்னு அவங்க ஆஹா இதுக்கு நம்ம ஜக்காத்து கொடுக்கணும்னு யோசிக்கணும். ஜக்காத்து கொடுக்கும் பொழுது அதுல அல்லாஹ் என்ன நிசாபை வைத்திருக்கிறானோ, என்ன அளவை கொடுக்க வேண்டும் என்று சொல்லிட்டானோ, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்களோ, அதுல உள்ளத்துல எந்த ஒரு கஞ்சத்தனமும் இல்லாமல், உள்ளத்துல வந்து எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல், எந்த ஒரு நிலையும் இல்லாம அல்லாஹ் கொடுக்கணும்னு முன் வந்துடணும். அப்போ ஒருத்தருக்கு 20 பவுன் இருக்குன்னு வைங்க, ஒருத்தர் 20 பவுன் இருக்கு அப்படின்னா இவர் என்ன செய்யணும்? இவரு 20 பவுன்னா எத்தனை கிராம் ஆச்சு?
10க்கு 20 பவுன்ங்கிறது 160 கிராம் ஆச்சு. 10 பவுன்னா எத்தனை? 80 கிராம். அப்ப 160 கிராம் இருக்குது அப்படின்னு சொன்னா 40ல ஒரு பங்கு அவர் என்ன செய்யணும்? ஜகாத் வழங்க வேண்டும். அவ்வளவுதான். 100க்கு 2.5% ஆச்சா? அங்கிட்டு ஒரு 1.5, மொத்தம் எவ்வளவு கிராம் கொடுக்கணும்? 4 கிராம் கொடுக்கணும். 4 கிராம் கொடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் அல்லாஹ்வுடைய பாதையில. ஏன்னா இது அல்லாஹ் என்ன சொல்றான்? நான் உனக்கு கொடுத்துருக்கேங்கிறான் அப்படின்னு சொல்றான் அல்லாஹ். ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து ரப்பு தொழுகை மாதிரி, 5 வேளை தொழுகைக்கு காரணம் சொல்ல முடியாது போல இதுக்கு வந்து காரணம் சொல்லவே முடியாது, கொடுத்துதான் ஆகணும். இந்த ஒரு விஷயத்துல வந்து ஒருத்தர் தவறு செய்து கஞ்சத்தனம் பிடிச்சுக்கிட்டாரு, அல்லது ஜக்காத்தை ஒழுங்கா கொடுக்கிறார், மற்ற மற்ற விஷயங்களை கஞ்சத்தனம் பிடிக்கிறார். கஞ்சத்தனம் என்று வந்து விட்டால் இது வந்து தண்டனைக்குரிய ஒரு குற்றமாக அல்லாஹ் என்ன செய்யறான்? குர்ஆன்ல வந்து அறிவிச்சிடறான். அது ஒரு நன்றி கெட்டத்தனம் என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். இது ஒரு பெரிய சாபத்திற்குரிய அழிவுக்குரிய காரணமாகவும் இருக்கு. எது? பொருளாதாரத்தை இப்படி முடிச்சு வைக்கிறது இருக்கு அடுத்த ஆளுக்கு கொடுக்காம. ஜகாத்துங்கிறதும் சரி, சதக்காவும் சரி, வந்து கேட்டனா கொடுத்தா வளரும்னு அல்லாஹ் சொல்றான். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நான் கொடுத்திருக்கிறேன். ஏன்னா அல்லாஹ்வை நம்புறோங்கிறது வெறும் உடலால் எப்படி வணக்கம் செய்யணுமோ அது மாதிரி பொருளாலே வணக்கம் செய்யணும். பேரிச்சம்பழத்துல ஒரு பகுதியை கொடுத்து நீ நரகத்திலிருந்து காப்பாத்திக்க தானே மார்க்கம் சொல்லுது. பேரிச்சம்பழத்தினுடைய ஒரு பகுதியை வச்சிருக்கிறவன் பில்லினியராவா இருப்பான், கோடீஸ்வரனா இருப்பானா, லட்சாதிபதியா இருப்பானா? இல்ல. பேரிச்சம்பழத்தின் ஒரு பகுதி யாருக்கு வேணாலும் கிடைக்கும். ஒரு சாதாரண ஒரு நிலையில அதை கூட நீ தர்மம் செஞ்சு பழகணும் என்பது இஸ்லாம் நமக்கு விதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? இப்ப பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு சம்பவத்தை சொல்லி காமிக்கிறான். குர்ஆன்ல நமக்கெல்லாம் புரியுற மாதிரி எப்பவுமே குர்ஆன் என்ன செய்யும்னா நம்மளுக்கு அப்படியே புரியுற மாதிரி சம்பவங்களை அப்படி சொல்லும். சூரத்துல் கலம், எழுதுகோள் அப்படின்னு ஒரு அத்தியாயம், 68வது அத்தியாயம். இதுல 17வது வசனத்துல இருந்து நீங்க படிச்சு பாருங்க. சின்ன ஒரு வரி, கா பக்கம் அரை பக்கம் தான் இருக்கும் இந்த சப்ஜெக்ட். இந்த நான் சொல்ற சம்பவம் இருக்க எவ்வளவு ஒரு அரை பக்கம் தான் இருக்கும் குர்ஆன்ல. ஹதீஸ்ல வந்து இது சம்பந்தமா நிறைய விளக்கங்கள் கிடைக்குது. யமன் தேசத்துல ஒருத்தர் இருக்கிறார். அவர் ஒரு நல்ல அழகான ஒரு பணக்கா செல்வந்தரும், அதே நேரத்துல மார்க்க அடிப்படையில உள்ள செல்வந்தர். அவருக்கு அல்லாஹ் நிறைய தோட்டம் துறவங்களை கொடுத்திருக்கிறான். இந்த சம்பவத்துக்கு அல்லாஹ் வச்சிருக்கிற பேரே அஸ்ஹாபுல் ஜன்னா, தோட்டக்காரர்கள். தோட்டக்காரர்கள் பேரு. அல்லாஹ் வந்து அந்த யமன் தேசத்துல வாழ்ந்த அந்த நல்ல மனிதர், அவருக்கு தோட்டத்தை கொடுக்கின்றான். வருஷம் வருஷம் அவர் அதுல விவசாயம் பார்க்கிறார். விவசாயம் பார்த்து அதுல இருந்து ஏழை எளிய மக்கள், அவர் விவசாயம் பார்க்கிற ஸ்டைல் அறுவடை பண்ணும்போது என்ன செய்வார் தெரியுமா? அந்த ஊர் மக்கள் எல்லாத்தையும் கூட்டுவார்.
ஏழை எளிய மக்களுக்கு அறிவிப்பு செய்வார், நாளைக்கு நான் என்ன செய்ய போறேன், அறுவடை செய்ய போறேன். அப்ப நான் எல்லாத்தையும் மூட்டை முடிச்செல்லாம் கட்டி வண்டியில ஏத்துவோம், சரக்குகளை எல்லாம் ஏத்துவோம், அதை வியாபாரத்துக்கு அனுப்புவோம், அதை விற்போம். அந்த நேரத்துல நீங்க வாங்க, உங்களுக்கு என்ன செய்வோம், உங்களுக்கு தேவையுடைய அளவுக்கு நம்மளால ஒதுக்கப்படுற அளவுக்கு உங்களுக்கு தருவோம் அப்படின்னு சொல்லி ஏழைகளுக்கு எல்லாம் கூப்பிடு. இவருக்கு ஒரு 5 பிள்ளைங்க இருந்தாங்களாம். இந்த 5 பிள்ளைங்கள்ல 4 பிள்ளைங்களும் வாப்பா ஒரே திட்டுறதே வேலை. உனக்கு ஒரு வேலை கிடையாதா, இருக்கிற சொத்தை ஃபுல்லா அழிச்சுக்கிட்டே இருப்பியா, ஏழை எளியவர்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்குறிய, வேற யாரும் இங்க செல்வந்தர் இல்லையா, நீ மட்டும்தான், இப்படியே வாப்பாவை வந்து கடிஞ்சுக்கிட்டே இருப்பாங்களா யாரு, மத்த 4 பிள்ளைங்களும். ஒரே ஒரு புள்ள மட்டும் என்ன செய்வாரு, அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா, நல்லது தானே செய்யறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிள்ளை. மிச்ச 4 பேரும் கடிவாங்க. இப்படியே காலம் போயிட்டே இருக்கு. வாப்பாவை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்க்கு பயந்து, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கான் வாப்பா, நம்ம கொடுக்கணும். இது நம்மளால் நம்முடைய அறிவால நம்முடைய திறமையால வந்துச்சுன்னு சொல்ல முடியுமா? நமக்கு ஒரு திறமை இருக்குன்னா அந்த திறமை எங்க இருந்து வந்துச்சு, அல்லாஹ்ட்ட இருந்து தானே வந்துச்சு அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ல அவர் ரொம்ப தெளிவாகவே என்ன செய்யறாரு, இருக்காரு. இப்ப அவர் இறந்து போயிட்டார். அவர் மூத்தா போன உடனே அந்த ஒட்டுமொத்த சொத்து பிள்ளைகளுடைய கண்ட்ரோல்ல வருது. பிள்ளைகள் ஏற்கனவே வாப்பாட்ட என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, யா கொடுக்க கூடாதுங்கிறதுல ரொம்ப கராரா இருக்காங்க. அதே நிலைமையை இப்ப நீடிக்கிறாங்க. இப்ப இவங்க என்ன செய்யறாங்க, அறுவடை காலம் வருது, அல்லாஹ் அதை சொல்லி காமி இதுதான் சொல்றான், இன்னா பலவுனாகும் கமா பலவுனா அஸ்ஹாபுல் ஜன்னா, அது தோட்டக்காரர்களை சோதித்ததை போன்று நாம் சோதிப்போம். இந்த சம்பவத்தை நீங்க யூதர்களுக்கு சொல்லி காமிங்கன்னு அல்லாஹ் சொல்றான். யூதர்கள்ட்ட போய் சொல்லுங்க, இந்த குரங்குகளுடைய பன்றிகளுடைய சகோதரர்களாக இருக்கிறாங்களே, உருமாற்றப்பட்டவங்க தானே, அவங்கள்ட்ட போய் நீங்க கேளுங்க, இந்த சம்பவத்தை சொல்லுங்கன்னு அல்லாஹ் கண்டிக்கின்றான். அவர்கள்ட்ட போய் எடுத்து சொல்லுங்க, அல்லாஹுவை மறுத்தால், பொருளாதாரத்தை கொடுக்க மறுத்தால், கஞ்சத்தனம் பிடித்தால், திமிர் பிடித்து ஆடினால், அல்லாஹ் தரக்கூடிய சொத்துக்களை தர்மம் செய்யாமல் ஜகாத் கொடுக்காமல் நீ முடிஞ்சு வச்சால் என்ன நடக்கும் அப்படின்னு போய் சொல்லுங்க. அப்ப இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, பேசிக்கிறாங்க இவங்களுக்குள்ள, ஏ லயக்சமு லயக்சமு, நான் சத்தியம் பண்றான் அவ்வளவு பேரும், நாளைக்கு நம்ம போய் என்ன செய்வோம், அறுவடை முந்தின நாள் போய் பாக்குறாங்க தோட்டத்தை, பூத்து குலுங்குது, காய்கள் கனிகள் அப்படியே பழங்களா இருக்கு, நாளைக்கு போய் பறிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது நைட்டுக்குள்ள பேசிக்கிறாங்க, நாளைக்கு போறோம், காலையில எந்திரிக்கிறோம், அல்லாம சத்தியம்லாம் ஒரு சத்தியம் பண்றான், எப்படி சத்தியமா போறோம். அப்ப கூட கூட இருக்கிறவர் சொல்றாரு, ஒலா இஸ்தஸ்னூன், ஏ ஒரு மாசாலா சொல்ல மாட்டீங்களா, ஒரு இன்ஷா அல்லாஹ் சொல்ல மாட்டீங்களா, இப்படி வந்து செய்றீங்களப்பா, அல்லாவை புகழ்ந்துட்டு போலாம்ல, அதெல்லாம் என்ன அல்லாவை புகழ்றது, நம்ம விவசாயம் பண்ணிருக்கிறோம், நம்ம ஆற்றலை கொடுத்துருக்கிறோம், அறிவு திறமை இருக்குது, எவ்வளவு உழுது இருக்கிறோம், கொண்டு இருக்கிறோம், இதுக்கு மேல என்ன அல்லாஹ் போய் கூப்பிடுறதுன்னு சொல்லிட்டு அவங்க அசால்ட்டா இருக்காங்க. கடைசியில அவங்க பேசிக்கிட்டே வர்றாங்க. மறுநாள் காலையில அணிகுது அலா ஹர்திக்கும், அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்க, சத்தமே போடக்கூடாது, நைஸா போகணும். சத்தம் போட்டீங்கன்னா ஏழைகள் செஞ்சிருவாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து பழக்கப்பட்டவங்க. இந்த ஏரியால அறுவடை நடந்தா வாப்பா காலத்துல இருந்து என்ன பழக்கம், எல்லாரும் வருவாங்க போவாங்க கொடுப்போம் வல்லுவோம், இப்போ வந்து நின்ற போறானுவோம் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு திட்டம் போட்டு, சில நேரம் நம்ம போய் வாசல்ல போய் யாரா நின்ன வீட்டுல ஆள் இல்லைன்னு சொல்லுவோமாண்ணா, அந்த கதையா. ஏதாவது முதலாளிமார்கள் கடையை போய் சந்திக்க போனா இதை மாதிரி இஹ்சான் மதரசா இருக்குது, இஹ்லாஸ் மதரசா இருக்குது, யாரும் டொனேஷன் கேட்க போனா உள்ள முதலாளி இருந்து என்ன செய்வாரு, இல்லைன்னு சொல்லி விடும்பாரு, அல்லது பின்வாசல் வழியா ஓடிடுவாரு. இப்படிப்பட்ட நிலைமைகள்லாம் பல நேரங்கள்ல என்ன செய்வாங்க, களப்பணியாளர்களுக்கு தெரியும், ஃபீல்டு ஒர்க்கர்ஸ்க்கு தெரியும், கலெக்ஷன் பண்ணக்கூடிய பிள்ளைகளுக்கு இது தெரியும். அந்த மாதிரி அனுபவம்லாம் இருக்கும். இந்த மாதிரி முதலாளி அவங்க என்ன செய்யறாங்க, நடிக்கிறாங்க. நைஸா போகணும், மெது மெதுவா நடந்து இன் தலக்கோகும் தகாஃபத்துன்னு நல்லா சொல்றான், ரகசியமா பேசிக்கிட்டே போறாங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. இவங்க நைட்டு தூங்கிட்டு இருந்தாங்கல்ல, தூங்கிட்டு இருக்கும் போதே அல்லாஹ் என்ன தெரியுமா பண்ணா, ஒரு மலக்கு அனுப்புனான். நைட்டு பிளான் பண்ணாங்கல்ல, சத்தியமா நாளைக்கு நம்ம போய் அறுவடை செய்வோம், யாருக்கும் இன்ஃபார்ம்லாம் பண்ணக்கூடாது, ஏழை எளிய படாரிகளா நம்ம பஞ்ச படாரிகளா வந்து நின்றுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அல்லாவை மறந்து இவங்க போட்ட பிளான் அல்லாஹ் தெரிஞ்சுக்கிட்டு ஒமக்கரு ஒமக்கரல்லா, அல்லாஹ் ஒரு சூழ்ச்சியாளன். அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு ஆளை அனுப்புறான், ஒரு மலக்கு அனுப்புறான். அந்த மலக்கு நைட்டு அந்த தோட்டத்துக்கு போறார். தோட்டத்துல போய் இப்படி ஒரு சுத்து சுத்திட்டு வந்துட்டார் தோட்டத்தை. அவர் சுத்தி முடிக்கும் போது தோட்டம் காணோம். தோட்டம் என்ன ஆயிட்டு, கஸ்ஸரீம் நல்லா சொல்றான், ஃபஅஸ்பஹத் கஸ்ஸரீம், அது வந்து ஷரீம் சாம்பல், கரும் சாம்பலாக மாறிட்டு. முடிச்சுட்டு அல்லாஹ் கதையை முடிச்சுட்டு போயாச்சு. ஓ டே நைட், ஒரே நைட்ல தோட்டம் காலி. இப்ப இவங்க பிளான் பண்ணி என்ன செய்றாங்க, தோட்டத்தை நோக்கி வர்றாங்க. எப்படி வர்றாங்க, அப்படி அப்படியே ரூட் வந்து தோட்டத்தை வந்து பார்த்தா அல்லாஹ் சொல்றான், ஃபலம்மா ரவுஹா ஹாலு இன்ன ஹாவுலா லதாலூன். அந்த தோட்டத்தை பார்த்துட்டு நம்ம வழி மாறி வந்துட்டோம் பாக்குறாங்க. நம்ம பேசிக்கிட்டே வந்தோமா என்ன, வழி மாறி எங்கேயோ வந்துட்டோம், இது நம்ம தோட்டமா, இது நேத்தால வந்து எப்படி இருந்துச்சு தோட்டம், இது வேற ஏதோ தோட்டம் அப்படிங்கிறாங்க. தடந்தெரியாம அல்லாஹ் ஆக்கிட்டான். எப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்ன, அல்லாஹ் ஓடி சவால் விடுறியா, அல்லாஹ் உனக்கு தந்த செல்வத்துல ஜகாத்து கொடுக்க மறுக்கிறியா, தர்மம் கொடுக்கிற மறுக்கிறியா, உன் அறிவால் உன் திறமையால் நீ இந்த ரூபா வந்துச்சு நினைக்கிறியா, இந்த பொருளாதாரத்தை சம்பாதிச்சு நினைக்கிறியா, தூக்கிடுவோம். அல்லாஹ் சொல்றான், தூக்கிடுவோம். ஒரு நைட்டு தாங்காது உன் சொத்து, உன்னுடைய பொருள் ஒரு நைட்டு தாங்காது. காரோட அழிச்சா நல்லா தூக்கிட்டு பூமி பிளந்து உள்ள போச்ச. அன்னுக்கு நேரா பார்த்துட்டு பல் நஹ்னு மஹரூமூன், ஐயோ இது நம்ம தோட்டம் தான், கரெக்ட் தான்ப்பா, நம்ம ஏழைகளுக்கு கொடுக்க கூடாது என்று தடுத்திருந்தோம், அல்லாஹ் நமக்கு தராமல் தடுத்து விட்டான்.
என்பதை விளங்கி அவங்களுக்குள்ள என்ன செய்யறாங்க? அப்ப சொல்றாரு கூட இருக்கிறவர், அந்த அஞ்சாவது மனுஷன் நல்ல மனுஷன் இருக்காரு, அவரு வேற வழி இல்லாம 4 பேரோடு சேர்ந்து இருக்காரு. அவர் சொல்றாரு, நான் அப்பவே சொன்னனே, தஸ்பீஹி செய்யுங்கன்னு சொன்னனே, சுப்ஹானல்லாஹ் செய்யுங்கன்னு சொன்னனே, ஏழைகளுக்கு கொடுப்போம்னு சொன்னனே, இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கன்னு சொன்னனே, அல்லாஹ்வை சார்ந்திருங்கன்னு சொன்னனே, இது எல்லாத்தையும் நீங்க புறக்கணிச்சீங்களே அப்படிங்கிற ஒரு சம்பவத்தை அல்லாஹ் வந்து அஸ்ஹாபுல் ஜன்னா, தோட்டக்காரர்கள் என்று சொல்லி காண்பிக்கின்றான் என்று சொன்னால் நாம் ரொம்ப கவனமா இருக்கணும். நமக்கு தரப்பட்ட செல்வங்கள் இருக்கா இல்லையா, அது அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அல்லாஹ் எத்தனை இடங்கள்ல சொல்றான், நான் தான் கொடுக்குறேன். ஆனா நஹ்னு அக்னியா, நான் செல்வந்த, நாங்கள் செல்வந்தர்கள். அன்துமுல் ஃபுக்கரா, நீங்கள் தான் ஏழைகள். அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி. அல்லாஹ் கொடுத்தா இருக்கும், தடுத்தா இருக்காது. அது யாராக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தருகிறான் என்கிற எண்ணம் தான் நமக்கு இருக்கணும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன மாதிரிதான், ஹாதா மின் ஃபضலி ரப்பி. இந்த சிந்தனையோடு நாம இருக்கணும், தர்ம சிந்தனையை வளர்த்துக்கணும். அப்ப முஃமின்கள் இபாதுர் ரஹ்மான் என்ன செய்வாங்க? கஞ்சத்தனம் பிடிக்கவே மாட்டாரு. அல்லாஹ் கொடுத்தாங்கிறது வாசல்ல ஒரு ஆள் வந்து நிக்கிறாரு, நம்மள்ட்ட ஒரு ஆள் வந்து கேட்கிறாரு, அல்லது ஒரு பள்ளிவாசலுக்காக ஒரு மதரசா நிறுவனத்துக்காக கேட்கறாங்கன்னா கொடுக்கணும், வாரி கொடுக்கணும். வாரி கொடுக்கக்கூடிய பண்பு இருக்கணும். ஏதாவது எல்லா டையப்ல இருந்துகிட்டே இருக்கணும். அதுக்குன்னு வாரி கொடுக்கணும்னா கொடுத்ததெல்லாம் தெரியணுங்கிற அவசியம் கிடையாது. நான் கொடுத்தது என் வட்டாரத்துக்காரனுக்கு தெரியணும், ஆலிம்சாக்கு தெரியணும், அல்லது வேற யாரோ எங்க மதரசாக்காரங்க தெரியும். ரகசியமா கொடுத்தா நன்மை அதிகம் நல்லா சொல்றான். அரிசுடைய நிழல்ல 7 கூட்டத்தார்களுக்கு இடம் இருக்கும். அதுல ஒரு கூட்டம் யாரு? ரகசியமா தர்மம் செய்ய, வலது கரம் கொடுக்கும் தர்மத்தை இடது கரம் கூட தெரியாது. பக்கத்துல ஒரு ஆள் நின்னாருன்னா அவருக்கு கூட என்ன செய்யாது, தெரியாத அளவுக்கு தர்மத்தை கொடுக்கக்கூடியவங்க வந்து அரிசுடைய நிழலில் இடம் இருக்கும் அவங்களுக்கு, அதுல ரியாவே இருக்காது. அதனால தர்மம் வந்து யார் கொடுக்கறா எவ்வளவு கொடுக்குறாங்கிற அவசியம் இல்லை, அது யாருக்கும் தெரியணுங்கிற அவசியம் இல்லை. யாருக்கு தெரிஞ்சா போதும்? ரப்புக்கு தெரிஞ்சா போதும். அல்லாஹ் வளங்களை கொடுக்க கொடுக்க நம்மளை வளப்படுத்துவான். அதனால பொருளாதாரம் விஷயத்துல ரொம்பவும் கவனமாக நாம வந்து நடந்து கொள்ள வேண்டும். நாம் ஒவ்வொருவரும், குறிப்பாக இந்த மதரசாலா இருக்குன்னா நம்ம வட்டாரங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள், சகோதரிகள், தாய்மார்கள், பெரியவர்கள், இளைஞர்கள், நீங்க வந்து உடல் உழைப்பு கொடுக்குறீங்க, பொருளாதாரத்தை கேட்ட உடனேயே நீங்க கொடுக்குறீங்க, பெண்கள் நீங்க கொடுக்குறீங்கன்னா கொடுப்பதுதான் யாருடைய பண்பு? இபாதுர் ரஹ்மானுடைய பண்பு. இப்போ ஃபேனு கேட்டாங்க கொடுக்குறீங்க, இடம் கேட்டாங்க கொடுக்குறீங்க, வீடு உங்களுக்கு வந்து விரிவாக்கம் இருக்கு, அந்த வேலை இருக்குது, மதரசா நிகழ்ச்சி இருக்குது, அது இருக்குது, இருக்கு, எதுக்குனாலும் நீங்க ஓடி ஓடி நம்ம கொடுக்குறோமா இல்லையா? நம்ம தான் கொடுத்து நம்ம நம்ம பகுதி மதரசாக்களை வளர்க்கணும்.
நம்ம நம்ம பகுதியை பார்த்துக்கிறது நம்ம பொறுப்பு. ஒவ்வொரு ஜமாத்தும் ஒவ்வொரு வட்டாரத்திலையும் அவங்கவுங்க பகுதிகளில் இது போன்ற நற்பணிகளை தொடர்ந்து செய்வார்கள் என்று சொன்னால், அதற்கு நாம ஒத்துழைப்பு செய்வோம் என்று சொன்னால், அதுதான் ஒட்டுமொத்த ஊருடைய வளர்ச்சி. அப்படிதானே? நம்ம மதரசா இருக்குன்னா மதரசால நூற்றுக்கணக்கான பிள்ளைகள் படிக்கிறாங்க, பெரியவர்கள் படிக்கிறாங்க, பெண்கள் படிக்கிறாங்க, இளைஞர்கள் படிக்கிறாங்க. அப்ப இதற்காக வந்து நம்முடைய ஒரு 200 ரூபாய் காசு உதவுதுன்னு சொன்னா, 200 ரூபானா 100 பேருக்கு 200 ரூபாய் ஒரு பெரிய காசு இல்லையா? அப்ப இந்த மாதிரி நம்ம ஒவ்வொருவரும் என்ன செய்யணும், ஏதாவது ஒரு வகையில நாம நம்முடைய செலவீனங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். செலவீனங்கள் என்பது ஒரு முன்ஃபிகின் இன்ஃபாக், இன்ஃபாக் செலவு செய்வது என்பது முஃமின்களுடைய பிரதானமான பண்பு. கஞ்சத்தனம் பிடிப்பது இபாதுர் ரஹ்மானுடைய பண்பு கிடையாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஆகவே நாம நம்முடைய வாழ்க்கையில இந்த இபாதுர் ரஹ்மானுடைய அருமையான பண்புகளை வாழ்க்கையில் சுமந்தவர்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தரணும். அல்லாஹ்வுடைய சாபத்திலிருந்து நாம நம்மை தவிர்த்து காப்பாற்றிக் கொள்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்ய வேண்டும். ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.